ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியலில் இனிவரும் காலங்களில் என்னென்ன சுவாரஸ்யங்கள் நடக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே கல்யாணியை கூப்பிட்டு வந்து பார்க்குறாரு. கல்யாணி கல்யாணி அப்படிங்கிறாங்க தாத்தா. என்னங்க அப்படிங்கல, காவேரி சாப்பிட்டாளா வந்தாளா அப்படின்னு கேட்குறாங்க. எங்கெங்க அவள் பாவமாக தெரியுதுங்க, இருந்தாலும் உங்கள் பேரன் இப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறாங்க. சரி வீடு என்ன பண்ணுறது, நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலே போகிறாங்க. அங்கே அப்படியே தூங்கி அழுது வாக்கில் தூங்கிட்டு படுத்து கிடக்குறாங்க காவேரி. உடனே தாத்தா போகிறாங்க. காவேரி காவேரி அப்படிங்கிறாங்களா, எந்திரிக்கிறாங்க. என்னம்மா நீ பாட்டுக்கு இங்கே இருந்தால் என்ன அர்த்தம், கீழே வா அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை தாத்தா அப்படிங்கல. ஏன் ஒரு மாதிரியாக இருக்க, விஜய் கூட பேசலைன்னா? இல்லை தாத்தா அது வந்து என்னம்மா நீ இப்படிலாம் இருக்கலாமா, நீ இறங்கி வா சாப்பிடவா அப்படிங்கிறாங்க. இல்லை மனசு ஒரு மாதிரியாக வலிக்குது தாத்தா, இது எல்லாம் நீயே இழுத்துக்கிட்டதான், இருந்தாலும் மனசு மட்டும் வலிக்கிறதுக்கு காரணம் மட்டும்தான் நீ இழுத்துக்கிட்ட, மற்றபடி இது உனக்கும் என் பேரனுக்குள்ள பந்தம் என்றைக்குமே அப்படியே தான் இருக்கும், அது என்றைக்குமே மாறாதுமா. என் பேரன் உன் மேலே உயிரே வச்சுருக்கான், அது எனக்கு நல்லா தெரியும், எனக்கும் தெரியும் தாத்தா, இருந்தாலும் என் மனசு வலிக்குது தாத்தா, என்னால் தாங்க முடியல தாத்தா அப்படிங்கிறாங்க. அப்படியே தோளில் சாஞ்சு, நீ அழுகக்கூடாதுடா, நீ அழுகிறக்கா நான் இவ்வளோ உனக்கா நான் சப்போர்ட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆரம்பத்தில் என்னமோ என் பேரனுக்காக நீ நல்ல பொண்ணாக இருக்கிற, என் பேரன் கூட வாழணும் அப்படின்னு நினச்சி வேணா உனக்கு நான் ஆறுதலாக இருந்திருக்கலாம், ஆதரவாக இருந்திருக்கலாம். ஆனால் போக போக உன்னோட அன்பு பாசம் உன்னோட நடவடிக்கை எல்லாமே எங்களுக்கு ரொம்ப, ஏன் என் கல்யாணியவே நீ மாற்றிட்டேன்னா பார்த்துக்க, ஏன் அவ்வளோ அழகாக உன்னை பற்றி எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சுமா. அப்போ தான் நாங்கள் முடிவு பண்ணோம், நீ மட்டும்தான் என் விஜய்க்கு ஏற்ற ஜோடி, நீ ஒரு ஆளால் தான் இந்த வீட்டில் நாங்கள் சந்தோஷத்தை பார்க்க முடியும்னு முடிவு பண்ணோம். அப்படி இருக்கல நீ ஏமா கவலைப்படுற, நீ கீழே இறங்கி வா, கண்டிப்பாக என் பேரன் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டான், நீ இறங்கி வா அப்படிங்கல. அப்படி கண்ணை தொடச்சிட்டு வராங்க. வாடா அப்படின்னு சொல்லி கீழே வர்றாங்களா. இங்கே ராகி நின்றுட்டு போனவன் போனாண்டி அப்படின்னு சொல்லில பார்க்குறாங்க. புயல் மாதிரி திரும்பி பார்க்குறாங்க. ஐயோ இவர் என்ன தாத்தா அப்படி பார்க்குறாரு அப்படிங்கல. உனக்கு என் பேரன் வரட்டும், வந்ததுக்கப்புறம் உனக்கு கச்சேரி வைக்கிறேன். ஐயோ ரொம்ப தான் இங்கே இளையராஜா எல்லாரும் ரெடியாக நிற்கிறாங்க கச்சேரி கேட்குறதுக்கு அப்படிங்கல. இப்போ பார் அப்படின்னு இப்படி திரும்புறாரு. போதும் போதும் போதும், நீங்கள் கூட்டிகிட்டு போங்க உங்கள் ஆசை பேத்தியை அப்படிங்கிறாங்க. இவளை ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு எடுத்து வந்து வைக்கிறாங்க. பாட்டி ரொம்ப செம்ம காண்டாறாங்க. இவ பண்ணுற வேலை தாங்க, இவளை எனக்கு செம்ம இதில் இருக்கேன், இவளை நீங்கள் ஏதாவது சொன்னீங்கன்னா நான் இவளை ஆஞ்சு விட்டுருவேன் அப்படிங்கிறாங்க. வீடு அதுக்கு ஒரு கால நேரம் வரும், நீனு கையை வச்சு பதம் பார்க்கலாம் ராகினியை அப்படிங்கிறாரு தாத்தா. அடுத்து சாப்பாடு எடுத்து ஊட்டி விட்றாங்க. ஊட்டி விட்டுருக்கீங்களே நீ ஏம்மா அழுதுட்டு இருக்க, சாப்பாடு எடுத்து வைக்கிறாங்க, பரிமாறுறாரு. நீ சாப்பிடு சாப்பிடுங்கிறாங்க. இப்போ நான் தாத்தா சாப்பாடு ஊட்டி விட்டுருவேன் அப்படிங்கிற. இல்லை தாத்தா நானே சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சாப்பிட்றாங்களா. பார்க்குறாங்க ராகினி. ம் இதெல்லாம் ஓர வஞ்சகம் தாத்தா, நானும் இந்த வீட்டுக்கு ஒரு பேத்தி தானே, எனக்கு என்னைக்காவது ஊட்டி விட்ருக்கீங்களா? அது நல்ல மனசு இருக்கவங்களுக்கு தான் ஊட்ட முடியுமா, உனக்கெல்லாம் ஊட்டி விட முடியாதுமா அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆமாம் எல்லாம் ஓர வஞ்சகம் தான், அப்படி மயக்கி வச்சிருக்கா சிறுசுலேருந்து பெருசு வரைக்கும் அப்படிங்கல. கல்யாணி செம்ம காண்டாய் பொலார்னு ஒரு அறை கொடுக்குறாங்க பாருங்க. ஏ பாட்டி என்ன என்ன எதுக்கு என்ன இப்படி அரைஞ்சிட்டீங்க, யூ யூ அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கத்த ஆரம்பிக்கிறேன். ஏ என்னடி யூ பேயு வாயின்னுக்கிட்டு நான் நல்லா எனக்கு என்ன வருதுன்னு தெரியாது, என்ன நினச்சிட்டு இருக்க என்னை பற்றி, போனா போதுன்னு விட்டுக்கிட்டு அஜய் கவனை விட்டு வச்சா என்னமோ ரொம்ப பேசிக்கிட்டு இருக்க, இங்கே பாரு நான் ஒரு விட்டேன்னு வைவேன் செவ்வுல அவ்வளோ பஞ்சிடும், ஓடி போயிடுறி அப்படிங்கல. அப்பா என்னது ஆளாளுக்கு அரைகிறாங்க, ஒன்றுமே பண்ண முடியல.
நான் வந்து அப்புறம் வச்சுக்கிறேன், எங்கள் அப்பாட்ட வச்சுக்கிறேன் உன்னை எல்லாம் சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி ஏ கிளவி இருட்டி அப்படின்னு ராகினி மொணமொணத்து போகிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தாத்தா பார்க்குறாங்க, நீ இதெல்லாம் விடுமா, இதெல்லாம் கண்டுக்காத, இது காலுக்கு கீழே இருக்கிற தூசு மாதிரி நினச்சிக்கோ அப்படின்னு நினச்சிட்டு, இங்கே பாருமா நீ எதுக்கும் கவலைப்படாத, என் பேரன் உன் மேலே உசுராக இருக்கேன், நீ நல்லா போல்டாக இரு அப்படிங்கிறாங்க. சரிங்க தாத்தா அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் அந்த பிள்ளை அழுதுகிட்டே இருக்குது, இதுக்கு என்ன பண்ணலாம், இதுக்கு ஒரு வழியை தீர்க்கணும் அப்படிங்கிற ராகினி ஒட்டு கேட்டுகிட்டே இருக்கா. என்ன இந்த இவளை நம்ம ஒன்றுமே பேச முடியலையே, இவளை என்னதான் பண்ணுறது அப்படின்னு செம்ம காண்டாகிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, சரி நீ நீ இரு நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் கிளம்புறாங்க. வேக வேகமாக போகிறாரு. போனால் என்ன பண்ணுறாரு, பீரோவில் எடுக்கிறாரு. அந்த பீரோவில் வச்சுருக்காங்களே அக்ரிமெண்ட் பத்திரம், அதை எடுத்து ஒரு பைக்கில் போட்டுக்கிறாங்க. போட்டுட்டு வெளியில் கிளம்புறாங்க. எங்கே தாத்தா போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்களா. ஒன்றும் இல்லைம்மா நான் வந்துடுறேன் இரு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்களா. இங்கே கல்யாணி ஏங்க அப்படிங்களா, இருமா நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போகிறாங்க. வெளியில் போகிறவர் என்ன பண்ணுறாங்க, அப்படியே ஒரு செம்ம அதில் தான் போகிறாரு, ஒரு முடிவு கட்டணும் அப்படின்ட்டு போகிறாரு. அங்கே இருக்கிற முருகன் கோயில்கிட்ட போகிறாங்க. போய் உட்காந்துட்டு என்ன பண்ணுறாங்க, காவேரிக்கு ஃபோன் பண்ணுறாரு. காவேரி அப்படின்னு சொல்கிறாங்களா. என்ன தாத்தா அப்படிங்கல, காவேரி காவேரி அப்படிங்கிறாங்க. தாத்தா என்னாச்சு தாத்தா அவர் ஒரு பதட்டத்தோட கால் பண்ணுறாங்க. நான் ஏம்மா கேட்குறேன், இங்கே முருகன் கோயிலுக்கு பக்கத்தில் எனக்கு ஒரு விபத்து வந்துருச்சுமா, நான் இங்கே பக்கத்தில் தாம்மா இருக்கேன், ஒரு விபத்து வந்துருச்சுமா அப்படிங்கிறாரு. எனக்கு ஒன்றுன்னு சொல்லலை, முருகன் கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு விபத்துமா சீக்கிரமாமா அப்படிங்கிறாங்களா. உடனே தாத்தா தாத்தா இருங்க தாத்தா நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக கிளம்புறாங்க. அலறி அடிச்சுட்டு ஓடுறாங்களா. என்னடி என்னாச்சு அப்படிங்கல, ஒன்றும் இல்லை நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா பாட்டி வந்து பதட்டம் அடைவாங்க இல்லையா, அதனால சொல்லாமல் ஓடுறாங்க. ராகினி பார்க்குறாங்க, என்ன இவ இப்படி பதட்டத்தோட ஓடுறாளே, சரி என்ன வந்தானே இங்கே தானே வரணும் அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு ராகினி ஏன் பின்னாடி போய் பார்ப்போமா, சரி சரி வேணாம் வேணாம், அவன் என்ன லவ்ஸ் மூட்ல போறா போய் பிரிக்கிறதுக்கு, ஏதோ பதட்டத்தோட ஓடுறா, அதனால நம்ம பேசாமல் இருப்போம் அப்படின்னு இருக்கையில இங்கே ஓடுற பார்க்கல இங்கே கங்கா பார்த்துறாங்க. காவேரி எங்கே எங்கடி போற அப்படிங்கல, ஒன்றுலக்கா நான் வர்றேன், ஏய் நில்றி அப்படின்னு கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. இனிமேலாம் நீ ஒன்றும் இல்லை அது இல்லை இதில் நீ தனியாக முயற்சி பண்ணி தனியாக நீ எதுவும் முடிவெடுக்காத, நான் வருவேன், எங்கடி போற அப்படிங்கல, சரி வாக்கா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வேகமாக போகிறாங்க. பார்த்தா அந்த முருகன் கோயிலுக்கு போகிற வழியிலே சொல்லிடுறாங்க அக்கா கிட்ட, இந்த மாதிரி தாத்தாவுக்கு விபத்தாயிருச்சான் அதனால தான் போகிறேன் அப்படின்னு சொல்லி போகிறாங்க. ஐயோ அப்படியா அப்படின்னு சொல்லி, ஐயோ நல்ல மனுஷன்டி, அந்த வீட்டில் உனக்கு அவர் தாண்டி ஆதரவாக இருந்தார், அவரை வச்சு தாண்டி உன் புருஷனோட சேர்ந்து வாழ வைக்க முடியும் நாங்கள் வீட்டில் எல்லாரும் இப்போ தாண்டி பேசிகிட்டு இருந்தோம், அதுக்குள்ளே இப்போ அவருக்கு ஒரு ஆபத்தா, கடவுளே முருகா அவருக்கு எதுவும் ஆகக்கூடாது, நல்லா நம்ம போயில நல்லா இருக்காருன்னு சொல்லி கேள்விப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முருகன் கோயிலுக்கு போகிறாங்க. பார்த்தா எங்கே ஒன்றுமே அங்கே எதுவும் அந்த விபத்து நடந்த மாதிரி அடையாளமே இல்லை, அறிகுறியே இல்லை. அதுக்கப்புறம் பார்க்குறாங்க, அங்கிட்டு கரெக்டாக தூணில் உட்காந்துட்டு இருக்காரு தாத்தா, ஜம்முன்னு மாப்பிள்ளை மாதிரி பார்க்குறாங்க கங்கா. தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு, ஏ காவேரி என்னடி நல்லா இருக்காரு அப்படிங்கல, இப்போ தானக்கா நீ வேண்டிட்டு வந்த அவர் ஜம்முன்னு நல்லா இருக்குன்னு அதான் அவர் உட்காந்துட்டு இருக்காரு அப்படிங்கல. இல்லடி விபத்துன்னு சொன்னாங்களே, ஏய் ஏக்கா நீ இப்போ விபத்து இல்லைன்னு சந்தோஷப்படுறியா இல்லை நீ என்ன வேதனைப்படுறியா, ஐயோ அவர் நல்லா இருக்கணும்டி அதான் எனக்கு முக்கியம் அப்படின்ட்டு கிட்ட போகிறாங்க. தாத்தா தாத்தா என்னாச்சு தாத்தா உங்களுக்கு விபத்துன்னு சொன்னீங்களே அப்படி இப்படின்னு கேட்குறாங்களா. ஏம்மா நான் எனக்கு விபத்து நான் சொன்னேன், நல்லா நீ யோசனை பண்ணிப்பாரு அப்படிங்கல. காவேரி காவேரி இங்கே முருகன் கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு விபத்துமா சீக்கிரமாமா அப்படின்னு சொல்கிறாங்களா. அப்படின்னு சொன்ன உடனே ஆமாம் தாத்தா அது ஒன்று நடந்துச்சு அது பாட்டுக்கு போயிடுச்சு, எனக்கு ஒன்றும் இல்லையே அப்படிங்கல. தாத்தா என்ன தாத்தா ஏன் தாத்தா அப்படி பண்ணீங்க, நான் எவ்வளோ பதட்டம் அடைஞ்சிட்டேன் தெரியுமா அப்படிங்கிறாங்க.
பார்த்தா பரவாயில்லம்மா, நீ என் மேலே இவ்வளோ உசுராக இருக்க அப்படிங்கிறாங்க. இதே மாதிரி தான் நாங்கள் எல்லாருமே உங்கள் மேலே பாசமாக இருக்கோம், ஏன் விஜயுமே உங்கள் மேலே பாசமாக தான் இருப்பார் அப்படிங்கிறாங்களா. என் பேரன் என் மேலே பாசமாக தான் இருப்பான், ஆனால் அதே அளவுக்கு உன் மேலேயும் பாசமாக இருக்கான் அப்படிங்கிறாங்களா. இப்போ எனக்கு விபத்துன்னு சொல்லுவோமா, உனக்கு விபத்துன்னு சொல்லுவோம். தாத்தா வேணாம் தாத்தா, வாயால் கூட இந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சரிம்மா இருக்கட்டும், நான் கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு கால் பண்ணுறாங்க. தாத்தா வந்துட்டு விஜய் அப்படின்னு சொல்லல, அவர் வெளில போனவர். தாத்தா என்ன தாத்தா, தா விஜய் விஜய் எனக்கு இந்த மாதிரி முருகன் கோயில் பக்கத்தில் ஒரு விபத்து வந்துருச்சுப்பா, சீக்கிரமாப்பா அப்படின்னு சொல்கிறாங்களா. சீக்கிரமா சீக்கிரமானு தாத்தா தாத்தா என்னாச்சு அப்படின்னு சொல்லி துடிச்சு போகிறாங்க. அப்படியே அலறி அடிச்சுட்டு வர்றாரு பாருங்க. அஞ்சே நிமிஷத்தில் வந்துடுறாரா. இவங்களாவது பத்து நிமிஷத்தில் வந்தாங்க, கரெக்டாக வந்தாங்க. பார்த்தீங்களா, நீங்களாவது பத்து நிமிஷத்தில் வந்தீங்க, அவன் அஞ்சே நிமிஷத்தில் வந்துட்டேன், பார்த்துக்க என் மேலே எவ்வளோ பாசத்தை அப்படிங்கிற. நாங்கள் இல்லைன்னா தாத்தா சொன்னோம் அப்படிங்கிறாங்க. தாத்தா என்னாச்சு தாத்தா, கையில் அடிபட்டுச்சா காலில் அடிபட்டுச்சா, வாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போவோம், ஏன் இங்கே உட்காந்துருக்கீங்க, காவேரி நீ வந்துட்டியா, உனக்கு எப்படி தெரியும் அப்படி இப்படின்னு கேட்குறாரு. உடனே தாத்தா சொல்கிறாங்க, இருப்பா இரு, பொறுமையாரு பொறுமையாரு, அவங்க இந்த பக்கத்து வந்தாங்க, என்னை தூக்கி வச்சு உட்கார வச்சுட்டாங்கப்பா, ஒன்றும் பயப்படாதீங்க அப்படிங்கிறாங்க. ஓ அப்படியா தாத்தா, thanks thanks Kaveri, thanks Godavari அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் தாத்தா ஒன்றும் இல்லையே ஒன்றும் இல்லையே அப்படின்னு, அட ஒன்றும் இல்லை நீ வா அப்படின்னு சொல்லி உள்ளார கூப்பிட்றாங்க. வந்தது வந்துட்டு கோயிலுக்கு சாமி கும்பிட்டு போகலாம். இல்லை தாத்தா நான் இங்கே அப்படியே வெண்ணிலா விட்டது. என்னப்பா வெண்ணிலா விட்டேன், எல்லாரும் பார்த்துக்குவாங்க, நீ வா ஒன்றும் நடக்காது அப்படிங்கிறாங்க. போய் சாமி கும்பிட்றாங்க, பூஜை பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணிட்டு வந்து வா உட்காரு அப்படின்னு தேங்காயை உடச்சி சாப்பிட்றாங்க. தாத்தா வீட்டுக்கு போவோம் தாத்தா அப்படின்னு விஜய் கேட்க, இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேச வந்தேன் அப்படிங்கிறாங்க. என்ன தாத்தா அப்படிங்கல, நீ இப்போ என்னப்பா முடிவு பண்ணிருக்க? என்ன தாத்தா மறுபடியும் ஆரம்பிச்ச இடத்துக்கே வந்திருக்கிறீங்க, என்ன முடிவுன்னா வெண்ணிலா விஷயம் தானே? ஆமாம், காவேரிக்கு என்ன நீ தெளிவு கொடுத்துருக்க? தாத்தா என் காவேரிக்கு என்னை பற்றி எல்லாம் தெரியும், சரி அதை விடு அப்படின்னு சொல்லிட்டு பையில பைய கொடுக்குறாங்க. என்ன தாத்தா இது அப்படிங்கிற பையில இருக்க கபடியை எடுக்கிறாங்க. பார்க்குறாங்க காவேரி, இது அக்ரிமெண்ட் பேப்பராச்சே, என்ன இது, இதை கொண்டாந்துருக்காங்க, அப்போ தாத்தாவும் பேரனும் சேர்ந்து இந்த அக்ரிமெண்ட் முடிஞ்சிச்சு நீ வீட்டை விட்டு போ அப்படின்னு சொல்ல போகிறாங்களா அப்படின்னு காவேரி நடுங்கி போகிறாங்க பாவங்க. அப்போ தான் பார்க்குறாங்க, சொல்கிறாங்க, டேய் விஜய் இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு, காவேரி நீ வாமா, நீ வந்து கூட்டிகிட்டு வந்தியே அந்த வெண்ணிலாவை, அதுக்கு முன்னாடி விஜய் என்ன சொன்னான் தெரியுமா? என்ன தாத்தா சொன்னார் அப்படிங்கிற சொல்கிறா உன் வாயால் அப்படிங்கிறாங்க. உடனே விஜய் பார்க்குறாங்க, அட சொல்லு, என்ன சொல்ல இருந்தா அதை சொல்லேன் அப்படிங்கல. சொல்கிறேன் தாத்தா, இதில் எனக்கு என்ன தாத்தா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, தாத்தா தாத்தா இந்த அக்ரிமெண்ட் பேப்பரை இது இருக்கிறதுனால தான் அவர் ரொம்ப காவேரி கவலைப்படுறா, எங்கே நம்ம ஒரு வருஷம் கழிச்சு போயிடுவோமோ, இந்த வாழ்க்கை போயிருமோ, விஜய் விட்டு போயிருமோன்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறா தாத்தா அப்படிங்கல. ஆமாடா நானும் அதான் சொல்லிட்டு இருக்கேன், இந்த பேப்பருக்கு இல்லாமல் பண்ணு, இது இருக்கிறனால தான் அவர் ரொம்ப பயப்படுறா. சரி தாத்தா நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ காவேரி வந்தோன்னே மொதல் வேலையாக இதை அவள் கண்ணு முன்னாடி கிழிச்சு போட்டு என் காதில் சொல்லணும், நீ தாண்டி என் உயிர், நீ தாண்டி என் உலகம்னு நான் சொல்லணும் தாத்தா அப்படின்னு தாத்தாட்ட சொன்னதை சொல்கிறாங்களா. காவேரி எப்படி கண்ணில் கண்ணீர் எப்படி பொங்கி நிற்கிது. கங்காவும் பார்க்குறாங்க, ஏய் என்னடி அப்படின்னு. ஆமாம் காவேரி நான் அதை தான் சொல்ல போனேன் அப்படின்னு தாத்தா சொல்கிறாங்க. நீ ஒரு நிமிஷம் முன்னாடி நீ லேட்டாக கூட்டியாந்தா கூட அவன் உன் மனசு அவன் மனசில் இருக்கிறத உன்கிட்ட சொல்லியிருந்திருப்பான், நீனும் தெளிவாக இருந்திருப்ப, அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்தே அந்த பொண்ணை நீங்கள் காப்பாற்றிருக்கலாம், குணப்படுத்திருக்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நீ அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்து அவன் பரிதவிச்சு அவன் பின்னாடியே அவன் வெண்ணிலா பின்னாடியே போக, நீ வந்து ரொம்ப சோகத்தில் மூழ்க, இதெல்லாம் தேவையா? அதை விட அவ பாரு கொக்கரை கடிச்சிக்கிட்டு இருக்கா, என்னமோ எருதுக்கு நோவு காக்கைக்கு கொண்டாட்டங்கிற மாதிரி அவள் ரொம்ப அப்படியே வீட்டில் ஆடிக்கிட்டு இருக்கான், அவளுக்கு இருக்குது மண்டை அப்படி பிடிக்கிறேன் பாரு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் காவேரிட்ட விஜய் பார்க்குறாங்க. நான் வந்து அப்படி எப்படி காவேரி விஜயை பார்க்குறாங்க, நீங்கள் அப்போ அதை கிழிச்சு போகலான் இருந்தீங்களா அப்படிங்களா. ஆமாம் காவேரி, இது எதுக்கு, இது தேவையில்லை, நான் உன்னை நல்ல நாளாக பார்த்து ஒரு கோயிலில் வச்சு சொல்லலாம்னு நினச்சேன், இப்போவும் கோயிலுக்கு தாண்டா வந்திருக்க. ஆமாம் தாத்தா, நான் நினச்சதை நீங்கள் நிறைவேற்றிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேப்பரை பார்க்குறாங்க. கங்கா வந்துட்டு என்னடி இது அப்படின்னு கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லைம்மா, உனக்கு விவரமாக அப்புறம் சொல்லிக்கலாம் அப்படிங்கிறாங்க. கங்காவுக்கு எல்லாம் தெரியும், நான் அவள் தாய் மாதிரி நீ அவளுக்கு இருக்கேன்னு நினச்சதாம்மா உன்னைய நீ வச்சுக்கிட்டே நான் இதெல்லாம் சொல்கிறேன், ஆனால் இந்த விஷயம் யாருக்குமே தெரியாது அப்படிங்கிறாரு தாத்தா. அதுக்கப்புறம் இந்தாடா அப்படிங்கல அந்த பேப்பரை காமிக்கிறாங்க. அப்படியே அக்ரிமெண்ட் பேப்பரை அப்படியே டாரா அப்படியே டர்ரு டர்ருன்னு கிழிக்கிறாரு. அப்படி காவேரிக்கு முன்னாடி கிழிச்சு போட்டு, இதெல்லாம் சும்மா காவேரி, நான் எத்தனையோ மாதத்துக்கு முன்னாடி இதெல்லாம் வெத்து பேப்பர் தான் நான் தூக்கி போட்டு வச்சுருந்தேன், என்ன நான் ஒரு தப்பு பண்ணேன், எப்போ நீ என் மனசுக்குள்ளே வந்து அப்போயே இதை நான் கிழிச்சு போட்டுக்கணும், அதை தான் நான் தப்பு பண்ணிட்டேன், நீ எப்போ என் மனசுக்குள்ளே வந்தேன்னு சொல்ல முடியல, ஆனால் எப்போவுமே நீ என் மனசை விட்டு போக மாட்டேங்கிறது மட்டும் உறுதியாக தெரியும் காவேரி. வெண்ணிலாங்கிறது நான் ஒரு சும்மா வழி ஒரு ஒரு விரும்பின ஒரு பொண்ணு இப்படி கிடக்குறாளே ஒரு இறக்கத்துலையும் பரிதாபத்துலையும் நீ எப்படி இப்போ கூட்டி வந்த, அதே மாதிரி நான் வந்து பணிவிடை செஞ்சுட்ருக்கேன் அவ்வளோதான். மற்றபடி காதல்ங்கிற எண்ணத்தில் எந்த கழுதை கூட என் மனசுக்குள்ளே வர முடியாது. என் காவேரி என் மனசு ஃபுல்லாக என் உயிரோட கலந்துருக்கிற என் காவேரி தெய்வத்தை தவிர நான் யாரையும் நினைக்கவே மாட்டேன். நீ இதை வந்து சத்தியமாக அந்த கோயிலை வச்சு சொல்கிறேன், நான் நீ என்னை நம்பலாம் நம்பலாம், இதை கிழிச்சு போட்டேன், இதுக்கு மேலே நான் என்ன சொல்லணும் காவேரி அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே கட்டி பிடிச்சிடுறாங்க, அழுகுறாங்க. என்னை மன்னிச்சிருங்க, நான் உங்களை என்ன நான் ஒன்றுங்களை தப்பாக நினச்சிட்டியா, நான் தப்பாக நினைக்கலங்க, நீங்கள் என்னை இப்படி பண்ணிட்டீங்களே கொஞ்சம், ஆ அதெல்லாம் நீ தப்பாக தான் நினச்சிருக்க, ஐயோ அப்போல்லாம் நான் தப்பாக நினைக்கலங்க, எனக்கு சுச்சுவேஷன் அப்படி இருந்துச்சு அப்படின்னு. அதெல்லாம் இல்லை நீ போ, என்னை கோச்சுக்கிட்டேன் போ அப்படிங்கல. இல்லைங்க ப்ளீஸ்ங்க, இல்லை நீ என்னை கோச்சிட்ட அப்படின்னு சொன்னோடனே டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, ஒரு முத்தத்தை கொடுத்துட்றாங்க. அப்படியே நெத்தியில் விஜய் நெத்தியில் கொடுத்தேன்னா அப்படியே ஆ அப்படிங்கிறாங்க. கங்கா அப்படியே சிரிச்சுட்டு இங்கிட்டு திரும்புறாங்க. தாத்தா அங்கிட்டு திரும்பிடுறாரு. என்னை மன்னிச்சிருங்க என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிறாங்க. சாரிடா, நான் தான்டா உன்ட்ட மன்னிப்பு கேட்கணும், நான் வெண்ணிலா கூட்டு வந்து உன்னை கண்டுக்காம ரெண்டு நாளாக விட்டுட்டேன்ல, என்னை மன்னிச்சிருமா, நானும் ராத்திரி வந்து உங்கள்கிட்ட பேசினேன், நீ நல்லா தூங்கிட்ட தெரியுமா, நான் வந்து இந்த வந்து போட்டுட்டு படுத்துட்டேங்க, அதனால தூங்கிட்டேங்க நல்லா அப்படிங்கிறாங்க. சரி சரி விடு, நமக்குள்ளே என்னென்னமோ நடந்து போச்சு, உனக்கு நான் லெட்டர் எழுதி வச்சேனே. இல்லைங்க நான் பார்க்கலையே. அப்போ இது எங்கே போச்சு, அது யாரோ எடுத்துட்டாங்க, வேற யாரு, அந்த ராக்கோழி வீட்டில் தெரியுதுல்ல அதுதான் பண்ணியிருக்கும், வேற யார் இந்த மாதிரி பண்ணியிருப்பா, அதுதானே எப்போ பாரு முழிச்சுக்கிட்டு கண்ணு ரெண்டே ஆந்த மாதிரி உருட்டி உருட்டிக்கிட்டு தெரியுது, எங்கடா வில்லங்க நடக்கும் அதில் ஊதி பெருசாக்கும்னு நினச்சிட்டு இருக்கா, அவளுக்கு போய் கங்கணம் கட்டணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னை மன்னிச்சிருங்க என்னை மன்னிச்சிருங்கன்னு மறுபடியும் காவேரி சொல்ல, எதுக்குமா அப்படி மன்னிப்பு கேட்குற, விடு விடு அப்படின்னு சொல்லிட்டு தேத்திக்கிறாங்க. ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் இருக்க கட்டி பிடிச்சி சாமி சன்னதியில் நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க, இனிமேல் யாராலும் நம்ம பிரிக்க முடியாது, இதை எப்போவோ நம்ம சொல்லியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஐ சொன்னி அதுக்கு மேலே சொல்லலையே காவேரி, சொல்லு காவேரி அப்படிங்கிறாரு. I love you அப்படிங்கிறாங்க. இவங்களும் I love you அப்படிங்கிறாங்க. இறுக்கி கட்டி பிடிச்சி முத்த மழை பொழியிறாங்க. அப்படியே காவேரியோட கன்னத்தை தன் கையில் ஏந்திக்கிறாரு. அதுக்கப்புறம் இறுக்கி அப்படியே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஹாப்பியாகிறாங்க. இங்கே கங்கா உங்க தாத்தாவும் நாங்கள் திரும்பி பார்க்கலாமா பார்க்கலாமாங்கிறாங்க. அவங்க காதுலேயே வாங்கலை. ஹலோ ஹலோ காவேரி, ஐயோ டே விஜய் அப்படின்னு ரெண்டு பேரும் உழுப்பி உழுப்பி பார்க்குறாங்க. கொஞ்சம் கூட திரும்பலைங்க.
ஏன்னா அந்த அளவுக்கு போட்டு இரும்பும் காந்தமும் ஒட்டிக்கிட்ட மாதிரி ஒட்டிக்கிட்டாங்க. அவ்வளோ மனசில் இருந்த ஏக்கமும் காதலும் இப்போ காவேரி விஜய் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் சரி நீங்கள் வீட்டுக்கு வந்து சேருங்க, வாங்க நம்ம ரெண்டு பேரும் போவோம் தாத்தா அப்படின்னு கங்காவும் தாத்தாவும் வெளியில் வர்றாங்க. அவங்கள விட்டுட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக வர்றாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தாங்க ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் அப்படி முழிக்கிறாங்க, அப்படியே விலகுறாங்க. எங்கே தாத்தாவையும் கங்காவையும் காணோம் அப்படிங்கிறாங்க. அவங்க அப்பயே போயிட்டாங்க போ அப்படிங்கிறாங்களா அங்கே இருக்கிறவங்க. ஐயோ வெக்கமாக இருக்குது எல்லாத்துக்கும். அப்படியே எல்லாம் சிரிக்கிறாங்க. பரவாயில்ல பரவாயில்ல, இன்னைக்கு மாதிரி நீங்கள் என்னைக்கு சந்தோஷமா இருங்க அப்படின்னு அங்கே கோயிலில் வந்தவங்க சொல்கிறாங்க. பாவம் உங்களை கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தாங்க, நீங்கள் ஏங்கவே இல்லை அதான் போயிட்டாங்க அப்படிங்கிறாங்களா. ஐயோ அப்படின்னு சொல்லி வெக்கப்பட்டுட்டு சரி வா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எங்கே போகலாம், எங்கேயாவது சுற்றி பார்க்க அங்கே எங்கேன்னு சொல்லி சொல்கிறாரு ஒவ்வொரு இடமா, பீச்சுக்கு போமா அதுக்கு போமா இது அதெல்லாம் வேணாம், முக்கியமாக நம்ம வீட்டுக்கு தாங்க போகணும். ஏம்மா அப்படிங்கல, வீட்டுக்கு போயிட்டு என்னோட சந்தோஷத்தெல்லாம் குலைச்சி எடுத்தா பாருங்க, என்னை எப்போ பார்த்தாலும் உன்னை விட்டுட்டு போயிடுவான் போயிடுவான்னு சொன்னா பாருங்க, அவன் முன்னாடி கெத்தா நீங்கள் என்னை தூக்கிட்டு போய் இறக்கணும், என்றைக்குமே என் கா விஜயோட சொத்து இந்த காவேரி தான் நான் அவளுக்கு தெரிய வைக்கணுங்க, அதுக்காக சரி விடு உன் சித்தம் என் பாக்கியம் நீ சொல்கிறதான் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில் கிளம்புறாங்க. வேகமாக வந்துட்டு இருக்காங்க ராகினியை வச்சு செய்கிறதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம், இப்படி தான் போகலாம், இப்படி போனால் நல்லா இருக்கா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.